வணக்கம். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அவர்களே, நீங்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகள் முன்னாள் அரசு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றதாக அறிகிறோம். என்ன பேசினீர்கள்? என்ன தீர்மானம் எடுத்திருக்கின்றீர்கள்?
பேசினேன் என்று கூறுவதற்கு முன்னாலே இந்த கலந்துரையாடல் தொடர்பாக நேற்று யாழ்ப்பாணம் வந்த நாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த கலந்துரையாடலை தவறாக விளங்கிக் கொண்டு பதட்டமடைந்து இதை தெரிவித்த கருத்துக்களை பார்க்கும் பொழுது எனக்கு சிரிப்பாகத்தான் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பொழுது ஒரு சிறுபான்மை வாக்கு ஜனாதிபதியாகத்தான் தெரிவு செய்யப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகிய இருவரும் பெற்ற வாக்குகளை சேர்த்து பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்கை விட அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். ஆகவே இவர்களின் பிரிவினைத்தான் தன்னை ஜனாதிபதியாக மாற்றியது என்ற உண்மை அவர் உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் அந்த பதட்டம். ஆகவே நான் சொல்ல விரும்புகிறேன், அனுர, எனது நண்பர் அனுர அவர்களே, பதட்டப்படாதீர்கள். அந்த கலந்துரையாடல் நடந்தது என்பது ரகசிய திருட்டு கலந்துரையாடல் அல்ல. பகிரங்கமாக கொழும்பு கொள்ளுப்பிட்டி அமைந்திருக்கக்கூடிய அமாரி என்ற உணவகத்திலே நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்கள் கூட நான் பேசியிருந்தேன். நான் மட்டும் எல்லாரும் பேசியிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கே முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர், நீண்ட காலமாக நாங்கள் அரசை செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அவர் என்னையும் தமிழ் கூட்டணி சார்பாக என்னையும் தம்பி திகாம்பரம் உட்பட்ட இன்னும் பல கட்சி பிரதிகளை எல்லாம் அழைத்திருந்தார். நேரம் இருந்தார், வந்தார்கள், அவ்வளவுதான். அங்கே எதிர்கால அரசு கூட்டணி சார்பாக பேச்சு நடத்தப்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தை வேறு ஒரு தளத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள், ஐக்கிய தேசிய கட்சி பிரதிநிதிகள் மத்தியில் நடைபெறுகிறது. அதில் நாங்கள் சம்பந்தப்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தை தொடர்பிலே எப்படி நடக்கிறது என்பது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாச அந்த கூட்டணி இருக்கக்கூடிய பங்காளி கட்சிகளாக எங்களுக்கு அவ்வப்போது தெரிவித்து வருகிறார், அவ்வளவுதான். ஆகவே அனுர பதட்டப்பட தேவையில்லை. அங்கே பேசப்பட்ட விஷயம் என்னவென்றால், பாராளுமன்ற ஜனநாயகம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய நிலையியல் குழுக்கள், காக்கஸ் என்று சொல்ற சபைகள் மற்றும் வெளிநாட்டு உடன் சேர்ந்து அமைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் அசோசியேஷன், அதாவது நட்புறவு சங்கங்கள் போன்றவற்றிலெல்லாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதேச்சதிகாரமாக தான் தோண்டித்தனமாக நடந்து கொண்டு எல்லா இடங்களையும் தாங்களே பிடித்துக் கொள்கிறார்கள். பாராளுமன்றத்தில் 70% அங்கத்துவம் அப்படியே குழுக்களிலும் பிரதிபலிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. இந்த குழுக்களில் என்ன தீர்மானங்கள் எடுத்தாலும் கூட பாராளுமன்றத்தில் வந்துதான் சட்டங்கள், மசோதாக்கள் சட்டங்களாக மாற வேண்டும். அங்கே தான் அவர்கள் பெரும்பான்மை இருக்கிறது, ஏன் அச்சப்படுகிறார்கள்? அப்படி அல்ல. அந்த குழுக்களில் சென்று எதிர்கட்சியில் அனுபவம் வாய்ந்த எம்பிக்கள் கருத்துக்கள் தெரிவிக்கும் பொழுது, வாதாடும் பொழுது அவற்றை எதிர்கொள்ள முடியாமல் போய்விடுமோ, தங்களது பின்வரிசை எம்பிக்களால் அவற்றை சமாளிக்க முடியாமல் போய்விடுமோ என்று அச்சம் காரணமாகவோ என்னவோ தெரியவில்லை, இடம் தர மறுக்கிறார்கள். இப்படி இன்று இலங்கை பாராளுமன்றத்திலே 70% 159 அங்கத்தவர்கள் தேசிய மக்கள் சக்தியிலே இருக்கிறார்கள். அதை அப்படியே கமிட்டிகளில் பிரதிபலிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால், அன்று நினைத்திருந்தால் 3 உறுப்பினர்கள் இருந்த ஜேபி எப்படி நாங்கள் இடம் கொடுத்திருப்போம்? அதற்கு முன்னால் 6 பேர் இருந்த பொழுது அது நேர்த்தித்தான் கோப்பா குழுவின் தலைவராக இருந்தார். அது தவிர இன்னும் 2 ஜேபி எம்பிக்களுக்கு இடம் கொடுத்திருந்தோம். மிகவும் நெகிழ்வு நடந்து கொண்டிருந்தோம். எல்லா இடத்திலும் இடம் கொடுத்திருந்தோம். அனுர குமார திசாநாயக்க எல்லா குழுவிலும் இருந்தார். அவர் 3 உறுப்பினர் வைத்துக் கொண்டு எல்லா இடத்திலும் இருந்தார்கள். அதான் ஜனநாயகம், பாராளுமன்ற ஜனநாயகம். அது பற்றித்தான் அங்கே பேசப்பட்டே தவிர வேற எதுவும் அல்ல. ஆகவே மீண்டும் சொல்கிறேன், அனுர பதட்டப்படாதீர்கள், அவ்வளவுதான்.
மனோ கணேசன் அவர்களே, இந்த கலந்துரையாடலில் வடக்கு கிழக்கிலிருந்து யாரேனும் கலந்து கொண்டார்களா?
இல்லை, வடக்கு கிழக்கில் இருந்து யாரும் வரவில்லை. இல்லை, எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேரம் இருக்க வேண்டும் அல்லவா, எனக்கும் நானும் கலந்து கொள்வதாக இருந்திருக்கவில்லை. கடைசி நேரத்திலே இன்னொரு நிகழ்ச்சி ரத்தான காரணத்தினாலே தான் நானும் கலந்து கொண்டேன். மேலும் வடக்கிலே அண்ணன் மாவையின் இறுதிச் சடங்கு நடந்து கொண்டிருக்க காரணத்தினாலே வடக்கின் எம்பிக்கள் கலந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கலாம். அது ஒரு இயல்பானது. சிங்கள தென்னிலங்கை சிங்கள எம்பிக்கள் கூட பலர் கலந்து கொள்ளவில்லை, சிலர் தான் கலந்து கொண்டார்கள், அவ்வளவுதான்.
இந்த நேர்காணலில் இணைந்து கொண்ட தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அவர்களே, உங்களுக்கு நன்றி.